கடந்த மூன்று ஆண்டுகளில் விடிய அரசு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வஞ்சத்தால், துரோகத்தால், அக அதிகார திமிரால், அகங்காரத்தால் தொடர்ந்து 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 இன்றைக்கு மத்திய அரசினுடைய பங்காளியைப் போல செயல்பட்டு கொண்டு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வாட்டி வதைக்கிறார்கள்.
சார், நீங்க இந்த வார்த்தையை நீங்க வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி அதிகார திமிருங்கிறது தவறான வார்த்தை.
நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் இந்த திராவிட மாடல் அரசு செய்கின்ற அநியாயங்களை, அக்கிரமங்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரே கட்சி தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நீட்டு விஷயத்திலே நம்மளுடைய உரிமையை காவு கொடுத்து தொடர்ந்து தமிழக மக்களிடத்திலே ஒரு பொய்யான தகவல்களை ஒற்றை செங்கலை காட்டி ஒருவர் தமிழக மக்களையே ஏமாற்றி ஒரு தேர்தலிலே வெற்றி பெற்றார். தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு தவறான அரசு, நீங்க வந்து அரசியல் முதிர்ச்சியாளர், நீங்க நீங்க வந்து எம்ஜிஆர் போய் நீங்க மலையாளி எப்படி சொல்லுவீங்க?
இங்க இருங்க சார், இங்க பாருங்க, நாங்க அன்னைக்கு நாங்க எங்க இருந்தோம்? அன்னைக்கு அங்கதான் இருந்தோம். சும்மா இருங்க.
அதெல்லாம் முடிஞ்சு போன காலம். அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் கொலையெல்லாம் பார்த்துட்டு அவரை போய் நீங்க மலையாளின்னு சொல்றீங்க.
இங்க இங்க பாருங்க,
அவர் பிறப்பால் வேணா மலையாளி இருக்கலாம். அவர் இறக்கும் போது அத்தனை தமிழ் குடிகள் நெஞ்சங்கள்ல வந்து தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்க அவர் மலையாளி கிடையாது, அவர் உண்மையான தமிழர்.
மலையாளி கிடையாதுன்னு அதை கொண்டு வந்தாரு.
நீங்க வந்து தமிழ்நாட்டுடைய உரிமைகளை கேட்கறதுக்கு நீங்க ஏன் தயங்குறீங்க? உங்களுடைய பங்காளி தானே, உங்க அரசை காப்பாத்துற, உங்களை தூக்கி பிடிச்சிக்கிற கம்யூனிஸ்ட் தானே, நீங்க தான் இந்தியா கூட்டணியாச்சே, நீங்க எல்லாம் ஒண்ணுதானே, ஏன் நீங்க கேட்கிற இடத்துல இருக்கீங்க, அவங்க கொடுக்குற இடத்துல ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
நாங்க அது எங்களுக்கு தெரியும் சார், எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும்.
உங்களுக்கு அரசியல் பண்ணணும். தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு உரிமைகளை வந்து நீங்க விட்டு கொடுக்கறல, உங்களுக்கு நம்பர் ஒன் மார்க் போடலாம்.
நீங்க நிப்பாட்டுங்க.
அப்ப என்ன சொன்னார் தெரியுமா? தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எதிர்கட்சி வந்து அரசியல் செய்யாம அவியலா செய்ய அப்படின்னு கேட்டாரு. அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்க அரசியல் பண்ணாம இப்ப என்ன பண்ணுவோம்? நாங்க தூங்க முடியும்? உங்கள்ட்ட வந்து வெள்ளை கேட்கிறோம், பதில் சொல்லுங்க. நீங்க எங்கள்ட்ட கேட்கக்கூடாது. நாங்க ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல, நாங்க பவர்ல இல்ல, நீங்க தான் பவர்ல இருக்கீங்க.
kuku media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நெறியாளர் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு விவாதத்தில் இணைந்திருப்பவர் அதிமுகவை சேர்ந்த ஆர் ஏ எஸ் செந்தில் வேல் அவர்கள், மாநில துணை செயலாளர், வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். அடுத்ததாக திமுகவை சேர்ந்த காமாட்சி நாயுடு அவர்கள், திமுகவின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர். இவர்கள் தான் இன்று நம்மோடு விவாத பொருளாக நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இவர்களுடன் பல தகவல்களை நாம் பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா. இன்று பாத்தீங்க அப்படின்னா மனித சங்கிலி போராட்டம் நடத்த போவதா வந்து அதிமுக சார்பில் அறிவிச்சிருக்காங்க. அக்டோபர் எட்டாம் தேதி நாங்க நடத்த போறோம். சொத்து வரி, மின் கட்டண உயர்வு இதெல்லாம் வந்து இருக்கு, அதனால அதை கண்டி கண்டனம் தெரிவிக்கும் வகையில நாங்க இத போராட்டத்தை பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அவர்களுடைய ஆட்சியில வந்து மின் கட்டண உயர்வு ஏற்படலையா? எப்படி எடுத்துக்கலாம்?
அதாவதுமா, அவங்க ஆட்சி காலத்தில் மின் கட்டணம் ஏறினதுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நான் சொல்கிறேன் படிப்படியாக. இவங்க என்ன பண்ணாங்க, மின்சாரம் பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து மின்சாரத்தை வாங்கினாங்க. அந்த மின்சாரம் நமக்கு வந்து அப்போ வந்து விண்டு மில்ல இருந்து நமக்கு வந்து நாலு ரூபா ஐம்பது பைசாவுக்கு யூனிட்டு கிடச்சிட்டு இருந்தது. ஆனால் அவங்க ஏழு ரூபா எண்பது பைசாவுக்கு பதினைந்து ஆண்டுக்கு அக்ரிமெண்ட்டை போட்டு மின்சாரத்தை வாங்கிட்டு இருந்தாங்க. அதனாலேயே பல லட்சம் கோடிகள் வந்து இழப்பு ஏற்பட்டுச்சு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இவங்க ஆட்சி முடியும் போது ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி வந்து மின்சார வாரியத்தில் கடன் இருந்துச்சு. அந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி கடன் இருக்கும்போது ஒன்றிய அரசு என்ன பண்ணிடுச்சுன்னு சொன்னால், தனித்தனியாக பிரிக்கணும், அதாவது மின்சார லாக்காவை தனியாக பிரித்து ஒவ்வொரு லாக்காவையும் ஒவ்வொரு டிப தனித்தனி டிபார்ட்மெண்ட்டாக தான் இருக்கணும்னு சொல்லி பகிர்மானம் தனியாகவும் இது தனியாகவும் பிரிச்சுட்டாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இப்போ வந்து இயங்குது. இப்போ எல்லாமே வந்து மின்சாரம் அவங்க வந்து ஒவ்வொரு மா நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து மின்சார கட்டணத்தை மாற்றி அமைக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசு ஒரு உத்தரவு போட்டிருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் மின்சாரங்கள் வந்து நமக்கு இங்கே என்ன கொள்முதல் விலை ஆகுது, அதுக்கு மேலே எவ்வளோ நம்ம வந்து எக்ஸ்ப எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த செலவெல்லாம் கூட்டி எவ்வளோவுக்கு நம்ம வந்து வாங்கலாம் பொதுமக்கள்கிட்ட இருந்துன்னு ஒரு இதை பண்ணி நம்ம இப்போ வாங்குகிறோம். இப்போ மின்சார கட்டணம் இப்போ ஜென்ரலாக பார்த்தா அவங்க ஆட்சிக்கு நம்ம ஆட்சியில் கூடுதலாக தான் வாங்குகிறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவங்க மின்சார கட்டணத்தை ஏற்றலைங்கிறது ஒரு உண்மைதான். ஏற்றாம வச்சு நமக்கு ஒரு அதிகமான ஒரு பணிச்சுமையை வச்சுட்டு போயிட்டாங்க, பணச்சுமையை வச்சுட்டு போயிட்டாங்க. அதை ஈடு கட்டினா தான் நம்ம வந்து ஆட்சி செய்ய இயலுங்கிற காரணத்தினால தான் இப்போ வந்து மின்சாரத்துக்கு வந்து கட்டணங்களை உயர்த்தி இருக்கோம். அதை வந்து இவங்க வந்து நம்மளை வந்து வெறுமனை பேசுறாங்க, தவறாக பேசுறாங்க. அவங்க ஆட்சி காலத்துல செஞ்ச தவறு மிகப்பெரிய தவறு. அந்த தவறு கூடிய சீக்கிரம் நீதிமன்றத்துக்கு வரும்.
ஐயா இப்படி வந்து தன்னுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காரு, உங்களுடைய கருத்து என்ன ஐயா?
இன்னைக்கு வந்து கடந்த மூன்று ஆண்டுகளில் விடிய அரசு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் வஞ்சத்தால், துரோகத்தால், அக அதிகார திமிரால், அகங்காரத்தால் தொடர்ந்து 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 இன்றைக்கு மத்திய அரசினுடைய பங்காளியைப் போல செயல்பட்டு கொண்டு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் வாட்டி வதைக்கிறார்கள்.
சார், நீங்க இந்த வார்த்தையை நீங்க வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி அதிகார திமிருங்கிறது தவறான வார்த்தை.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சொத்து வரி உயர்வு மிகப்பெரிய விண்ணை முட்டும் அளவுக்கு வந்து உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த உயர்வுக்கு காரணமான விடிய அரசை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் வந்து இன்றைக்கு அறிவிச்சிருக்கார். தமிழகம் முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் இந்த விடிய அரசை எதிர்த்து, இந்த சொத்து வரி உயர்வை எதிர்த்து நாங்கள் வந்து போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த போராட்டம் வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் இந்த திராவிட மாடல் அரசு செய்கின்ற அநியாயங்களை அக்கிரமங்களை தட்டி கேட்கக்கூடிய ஒரே கட்சி தமிழகத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். ஏன் இந்த அரசு தொடர்ந்து தமிழர்களுக்கு எதிராக வஞ்சத்தால், துரோகத்தால், அக்கிரமத்தால், அதிகார திமிரால் செயல்படுகின்ற சொல்லி என்றால், இந்த அரசு வந்து மூன்றாவது முறையாக சொத்து வரியும் மின்சார கட்டணத்தையும் தமிழக மக்களுக்கு எதிராக உயர்த்தி இருக்கிறார்கள். எனவே இந்த விடிய அரசு தொடர்ந்து தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை செய்து வருகிறது. அந்த துரோகத்தினுடைய விளை விளைவுதான் மக்கள் மீது சொத்து வரியை உயர்த்தியிருக்கிறார்கள். எனவே இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்றுதான், இந்த ஆட்சிக்கு எதிராக கண்டன குரல்களை தமிழக மக்கள் பதிவு செய்ய வேண்டும் என்றுதான் இந்த மனித மனித சங்கிலி போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்.
இந்த போராட்டம் நடத்துறதால நீங்க வந்து அடுத்த அடுத்த தேர்தல்ல வந்து அனைத்து இடங்களையும் கைப்பற்றுவீங்கன்னு நம்பிக்கை இருக்கா?
அனைத்து இந்திய
நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பதுக்கு நாற்பது தொகுதி வந்து அவங்க வந்து கைப்பற்றிட்டாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நாங்கள் வந்து மக்களோடு கூட்டணி வைத்திருக்கிறோம். எங்களுடைய மக்கள் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். நாங்கள் கட்சிகளோடு கூட்டணி வைக்கவில்லை. மக்கள் மக்கள் நலன்தான் எங்களுக்கு முக்கியம். அதனாலே எதிர்காலத்திலே வெற்றி பெறுவோம் என்று தேர்தல் அரசியலோ நோக்கத்தோடு நாங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் அணுகுவதில்லை. அது முல்லை பெரியாராக இருக்கட்டும், கச்சத்தீவாக இருக்கட்டும், காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், அனைத்து தமிழ்நாட்டு நலன் சார்ந்த மீத்தேன் திட்ட திட்டத்தை எதிர்க்கக்கூடிய விஷயம் இருக்கட்டும், காவிரி டெல்டா மண்டலத்தை பாதுகாக்கும் மட்ட மண்டலமாக அறிவிக்கப்பட்டதாக இருக்கட்டும், இப்படி நாங்கள் எந்த ஒரு தமிழ்நாடு நலன் சார்ந்த விஷயத்திலே எங்களுடைய குரலை உயர்த்தலும் சரி, அதை காப்பதிலும் சரி, அனைத்து இந்தியா அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை போன்று கச்சத்தீவிலே நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுத்தார்கள். முல்லார் முல்லை பெரியார் விஷயத்திலே நம்முடைய உரிமையை காவு கொடுத்தார்கள். காவிரி விஷயத்திலே நம்முடைய உரிமையை காவு கொடுத்தார்கள். நம்முடைய டெல்டா மண்டலத்திலே வேளாண் மண்டலம் பாதுகாக்கும் பொழுது தம்முடைய உரிமையை பாதுகா காவு கொடுத்தார்கள். நீட்டு விஷயத்திலே நம்முடைய உரிமையை காவு கொடுத்து தம் தொடர்ந்து தமிழக மக்களிடத்திலே ஒரு பொய்யான தகவல்களை ஒற்றை செங்கலை காட்டி ஒருவர் தமிழக மக்களையே ஏமாற்றி ஒரு தேர்தலிலே வெற்றி பெற்றார். இப்படி தொடர்ந்து ஒரே ஒரு பட்டியலினத்தினுடைய சகோதரி அன்புக்குரிய தங்கை அனிதாவுடைய மரணத்தை வைத்து அரசியல் செய்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார்கள். அதனுடைய நீட்சி தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது சொத்து வரியை உயர்த்தியிருக்கிறார்கள்.
அதாவதுமா இவர் சொல்றாரு, முல்லை பெரியாறுல வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீர் பெருக்க தேக்கலைன்னு சொல்லி. யார் ஆட்சி காலத்துல நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீர் இருந்ததை முப்பத்தாறு அடியா குறைச்சது யார் ஆட்சி காலம்? யாருடைய ஆட்சி காலம்? அப்ப இவர் சின்ன குழந்தையா இருந்திருப்பார்ல, ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்திருப்பாரு, அவருக்கு தெரிய சான்ஸ் இல்லை. ஏன்னா எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல அப்போதைய பிடபிள்யூடி மினிஸ்டரா இருந்த நம்மளுடைய பண்ருட்டி ராமச்சந்திரன், அதே மாதிரி செக்ரட்டரியா இருந்த சிரியாக்கு சிரியாக்கு வந்து அவர் வந்து கேரளத்தை சேர்ந்தவர்.
ஐயா அது வந்து ஐயா அது வந்து உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல்படி நிபுணர்கள் குழு அமைத்து இரண்டு மாநில அரசுகளும் கூடி விவாதித்து இந்த அணையினுடைய நீர்மட்டத்தை குறைக்காவிட்டால் அணை வந்து பலமிழந்து காணப்படுகின்ற காரணத்தால் உச்ச நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுப்படிதான் அணையினுடைய நீர்மட்டம் குறைக்கப்பட்டது. அதற்கப்புறம் நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு திறந்தோம். நாங்க வந்து அந்த வழக்கை பேஸ் பண்ணி வந்து உயர்த்த சொல்லி நாங்க ஆர்டர் வாங்கினோம். அதுவும் எங்க கவர்மெண்ட் தான், அதையும் சொல்லுங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, உச்ச நீதிமன்ற வழக்கு வந்து நீங்க தண்ணியை வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தாறு குறைங்கன்னு சொல்லல. அவர் வந்து அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் வந்து அவரு இருங்க சார், என்ன பேச விடுங்க, சும்மா இருங்க.
தொடர்ந்து ஐயா ஐயா தொடர்ந்து எங்க எங்க மேனிபெஸ்டோ படிங்க, எங்களுடைய எலெக்ஷன் தேர்தல் அறிக்கை படிங்க.
நீங்க
அனைத்து இந்திய அண்ணா திராவிட நிலைப்பாடு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்த வேண்டும் என்பதா.
பாருங்க, அது இங்க பாருங்க, சும்மா இங்க பாருங்க,
நாங்க இது விஷயமா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்குலயும் முடிவு வந்திருக்கு. அதை இன்னும் கேரளா கவர்மெண்ட் வந்து வந்து அமல்படுத்தாம இருக்காங்க. உங்க ஆட்சி இருக்குல்ல, அதை அமல்படுத்த போராடுங்க.
கொஞ்சம் பொறுங்க பொறுங்க சார், கொஞ்சம் பொறுங்க.
ஏன் போட மாட்டேங்கிறீங்க? போய் கேரளா முதல்வரோட பேசுங்க. அதை சொல்லாம நீங்க தவறான தகவல் சொல்றீங்க.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணீர் இருந்த கதை நூத்தி முப்பத்தாறு ஆக்குனது எம்ஜிஆரும் சிரியாக்கும் சேர்ந்து பண்ண சதி. ரெண்டு பேரும் மலையாளிக. அந்த மலையாளிக தமிழை ஆண்டுகிட்டு இருந்த காரணத்தினால மலையாளிகளுக்கு ஆதரவாக அன்னைக்கு இந்த தண்ணீரை குறைக்கப்பட்டது. அத சும்மா இருங்க, அவரை புரட்சி எங்க பாருங்க,
மக்கள் மன்றமும் எங்கள் புரட்சி தலைவர் வந்து தமிழர்னு அங்கீகாரம் பண்ணிருச்சு. உலக தமிழர்களும் வந்து எங்களை எங்க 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 புரட்சி தலைவர் தமிழர் அறிவிச்சு அவர் வந்து தன் வாழ்நாள்ல தன்னுடைய இறுதி வர தமிழ் மக்களுக்காகவும் தமிழர்களுக்காகவும் தன் தன் இன்னுயிரை கொடுத்து போயிட்டாரு.
இங்க பாருங்க,
இனிமே அவருக்கு நீங்க மலையாளி பட்டியல கேட்டீங்கன்னா மக்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு தவறான அரசு, நீங்க வந்து அது அரசியல் முதிர்ச்சியாளர்.
இருங்க சார், இங்க பாருங்க, நாங்க அன்னைக்கு நாங்க எங்க இருந்தோம்?
நீங்க நீங்க வந்து எம்ஜிஆர் போய் நீங்க மலையாளி எப்படி சொல்லுவீங்க?
அன்னைக்கு அங்கதான் இருந்தோம். சும்மா இருங்க,
அதெல்லாம் முடிஞ்சு போன காலம். அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் கொலையெல்லாம் பார்த்துட்டு அவரை போய் நீங்க மலையாளின்னு சொல்றீங்க.
இங்க இங்க பாருங்க,
அவர் பிறப்பால் வேணா மலையாளி இருக்கலாம். அவர் இறக்கும் போது அத்தனை தமிழ் குடிகள் நெஞ்சங்கள்ல வந்து தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்க அவர் மலையாளி கிடையாது, அவர் உண்மையான தமிழர்.
மலையாளி கிடையாதுன்னு அவரு Tamil Nadu ல தமிழ் மக்களோட இருந்து இறந்தாரு. தமிழ் மக்கள் அவருக்காக நாங்க அடக்கம் செய்யறதுக்கு ஊர்வலம் போய் அடக்கம் பண்ணோம், அது வேற விஷயம். பட் அன்றைக்கு நடந்த நிகழ்வு அதுதான், அதை மறுக்க யாராலும் இயலாது. ஏன்னா சிரியாவுக்கு ஒரு பிடபிள்யூடி செக்ரட்டரியா இருந்ததுனால அவரு மலையாளத்தை சார்ந்தவருங்கிறதுனால அவரு இவரோட பேசி அன்றைக்கு வந்து விட்டு கொடுத்துட்டாங்க.
உச்ச நீதிமன்றத்துடைய வழிகாட்டுப்படியே நிபுணர் நிபுணர் குழுக்கள் அமைத்து இரு அரசுகளும் பேசி நீங்க வந்து நிறைய வந்து அந்த பகுதியில மழைகள் பெஞ்சு தண்ணிகள் வருது, டேம் வந்து வீக்கா இருக்கு, அதனால நம்ம இப்ப தற்காலிகமா இந்த வேலையை பண்ணிக்குவோம், எதிர்காலத்துல நம்ம டேமை சரி பண்ணிட்டு அப்புறம் அடி அப்புறம் இது விஷயமா புரட்சி அம்மா அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்தணும்னு சொல்லிட்டு அந்த வழக்கு இன்னைக்கு தீர்ப்பு இருக்கு.
அதுக்கு அதுக்கு என்ன உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் சும்மா இருங்க சார், இருங்க பாருங்க, இருங்க சார், நீங்க மக்களுக்கு மக்கள் இருங்க
அந்த தீர்ப்பை நீங்க அமல்படுத்துறதுக்கு கேரள கவர்னரோட பேசுங்க, கேரள முதலமைச்சரோட பேசுங்க.
பாருங்க, உண்மை இருங்க சார், மக்களுக்கு உண்மை சொல்ல விடுறதுக்கு முன்னாடி ஏன் கொதிக்கிறீங்க?
அதை விட்டுட்டு நிக்காதீங்க.
இருங்க. அந்த நூத்தி முப்பத்தாறு அடியை இவங்க குறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த பேபி அணையை வந்து ரிப்பேர் பார்த்து எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்ச பின்னாடி வந்து நம்ம நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி ஏத்துறதுக்கு அவங்க விடவே இல்லை. அதுக்கப்புறம் இப்ப இந்த அம்மா என்ன பண்ணாங்க, ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க. நாங்க எல்லாம் அணையை பலப்படுத்திட்டோம், இவங்க வந்து நூத்தி முப்பத்தாறு அடியை வச்சிட்டு இருக்காங்க, எங்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி தேக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இவங்க என்ன பண்றான், இல்லை இல்லை அது வந்து தண்ணி தேங்கினா உடஞ்சி போயிடும், எங்க மக்கள்லாம் நிறைய அங்க இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கேரளா கவர்மெண்ட் கதை விட்டுச்சு. கதை விட்டதுக்கு அப்புறம் இது கிட்டத்தட்ட பத்தாண்டு காலம் வழக்கு நடந்துச்சு. பத்தாண்டுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடியா ஒசிக்கலாம் அப்படின்னு ஒரு நிபுணர் குழு போட்டு அந்த நிபுணர் குழு பார்வையிட்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டா படிப்படியா படிப்படியா ஒசிக்கலாம். இப்போ முதல் கட்டமா நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி, அதாவது நூத்தி முப்பத்தாறுக்கும் அதுக்கு ஐம்பத்தி ரெண்டுனா நாற்பத்தி ரெண்டுனா எவ்வளோ அது பாருங்க, வெறும் ஆறு அடி ஆறு அடி உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஆடை வாங்கி இப்போ நாற்பத்தி ரெண்டு அடியா தண்ணி தேங்கிக்குது. ஆனா இன்னும் பத்தடி தண்ணி நம்ம தேக்கணும். இந்த பத்தடி தண்ணீர் தேக்கிறதுக்கு இப்போ வந்து அந்த அரசு வந்து தரமாட்டேங்குது. இப்போ ஏற்கனவே நம்ம வந்து அந்த நடுவர் மன்றத்திலையும் நம்ம அதை முறையிட்டிருக்கோம், நீதிமன்றத்திலையும் முறையிட்டிருக்கோம்.
ஒற்றை வார்த்தையில அந்த அரசு தரமாட்டேன்னு நீங்க வந்து தப்பிக்கலாம் முடியாதுல்ல.
என்ன தப்பிக்கல?
உங்களுடைய பங்காளி இந்தியா கூட்டணியில தொடர்ந்து இந்த ஆட்சியில அமர்க்கிறதுக்கு Tamil Nadu டிலே கம்யூனிஸ்டுகள் உங்களுக்கு உதவி செய்திருக்காங்க. நீங்க கேட்கிற இடத்துல இருக்கீங்க, அவங்க கொடுக்கல இருக்காங்க. இதுல வந்து முதலமைச்சரும் அவருடைய உங்க அரசு வந்து அரசியல் பண்றீங்க. ஏன் இது வரைக்கும் போய் ஒரு முறை கூட நீங்க வந்து கேரள முதலமைச்சரை பாத்தீங்களா அந்த விஷயமா?
இங்க பாருங்க.
எம்ஜிஆர் சொல்றீங்களே, எம்ஜிஆர் Tamil Nadu மக்களுக்கு தண்ணி இல்லை, நேர போய் என் டி ராமராவ் பார்த்தாரு, உடனே தண்ணி வந்துச்சு.
ஆமா ஆமா, என் டி ராமராவ் பார்த்தாரு, கேரளாவை போய் திறந்து விட்டு வந்தாரு.
Tamil Nadu டைய உரிமைகளுக்கு நீங்க வந்து Tamil Nadu டைய உரிமைகளை கேட்கறதுக்கு நீங்க ஏன் தயங்குறீங்க? உங்களுடைய பங்காளி தானே, உங்க அரசை காப்பாத்துற, உங்களை தூக்கி பிடிச்சிக்கிற கம்யூனிஸ்ட் தானே, நீங்க தான் இந்தியா கூட்டணியாச்சே, நீங்க எல்லாம் ஒண்ணுதானே, ஏன் நீங்க கேட்கிற இடத்துல இருக்கீங்க, அவங்க கொடுக்குற இடத்துல ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
அது எங்களுக்கு தெரியும் சார், எங்களுக்கு தெரியுங்க, எங்களுக்கு தெரியும், நீங்க நிப்பாட்டுங்க.
உங்களுக்கு அரசியல் பண்ணணும். Tamil Nadu ல வந்து Tamil Nadu Tamil Nadu உரிமைகளை வந்து நீங்க விட்டு கொடுக்கறல, உங்களுக்கு நம்பர் ஒன் மார்க் போடலாம்.
சரி, அதோட உங்க பாட்டு முடிஞ்சு, என்ன பேச விடுங்க. அதாவதுமா இதுதான் நிலைமை. இந்த நிலைமையில ரெண்டாவது இது முடிஞ்சு போச்சு, வாட்டர் ப்ராப்ளம். இது கண்டிப்பா நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. நாங்க
இல்ல, அவரு என்ன குற்றம் சாட்டுறாருன்னா, உங்களுடைய திமுக சார்புல வந்து யாருமே போய் வந்து கேரள முதல்வரை சந்திக்கல இந்த முல்லை பெரியாறு அணை விஷயமா அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க.
நாம போய் அவங்களையெல்லாம் சந்திக்க அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுடா.
நடவடிக்கையை நீங்க எடுக்கலன்றாங்க
அதுக்குன்னு ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், ஒரு கமிட்டி இருக்கு.
கமிட்டி.
அந்த கமிட்டி பேச்சு அந்த அவங்க ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியும் நம்ம கமிட்டியும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த கமிட்டி நம்ம பீரியடில் போட்டதுல அது ஜெயலலிதா அம்மா, அதுக்கப்புறம் எடப்பாடி, அது அப்படியே கண்டினியூ ஆகுது. அவங்க இப்போ பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி தான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. இப்போ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வரணும். இல்லைன்னா மறுபடியும் ஒரு அஞ்சு அடி ஒசத்துவாங்க. ஒசத்தி அதுக்கப்புறம் படிப்படியாக அதை வரும்னு வச்சுக்கோங்க. ஒட்டுமொத்தமாக காலி பண்ணது அவங்க ஆட்சி தான். அதை அதை அவங்க மறைக்கிறாங்க. என்ன வேணாலும் போய் தொலையிட்டு விடுங்க, நடந்து போச்சு.
இப்போ உங்களுடைய ஆட்சி நிறைவதற்குள் முடிவதற்குள் வந்து இந்த திட்டத்தை நீங்க கொண்டு வந்துருவீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நூத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிறத மினிமம் ஒரு நூத்தி ஐம்பது நாற்பத்தி ஏழோ நாற்பத்தெட்டு அடிக்கு நாங்கள் ஒரு ஆறு அடி, இன்னொரு ஆறு அடி உயரத்துக்கு தண்ணியை தேக்கிறதுக்கு நாங்கள் கொண்டு வந்துருவோம். அப்படி கொண்டு வந்தா அவர் எதுக்கு அதிகமாக பொங்குறாருன்னா, சிவகங்கை மாவட்டம் ரொம்ப பாதிக்குது. அப்படி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி தண்ணி கொண்டுட்டு வந்துட்டா சிவகங்கை மாவட்டத்துக்கு கொஞ்சம் தண்ணி சப்ளை போகும்.
மூன்று மாவட்டங்கள் வந்து இன்னைக்கு வறட்சியான ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை போன்ற பகுதிகள் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாதுனால
வறட்சியான இருக்கு. அதெல்லாம் பாதிப்புல உள்ள இருக்கு. குடிநீர் கூட கஷ்டம்தான். அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இயலாது.
மா அந்த அணை வந்துமா அந்த அணையினுடைய வரலாறு ஐயாவுக்கும் தெரியும். பென்னி குயிக், நம்ம இந்தியா நாடு சுதந்திரம் அடைந்ததுக்கு முன்னாடி பென்னி குயிக்ங்கிற அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருந்தவர். அந்த தேனி பழைய மாவட்டம், அந்த மாவட்டத்தில் அந்த அணையை கட்டியிருக்காரு. எத்தனையோ உயிரிழப்புகள், எத்தனையோ மக்கள் செத்துருக்காங்க. வெள்ளம் வந்து அடிச்சு அணை கிட்டத்தட்ட ஒரு அன்னைக்கு காலகட்டத்தில் இரநூறு முந்நூறு கோடி ரூபாய் அந்த அணைக்கு ஸ்பெண்ட் பண்ணி அணை கட்டிக்கிட்டு இருக்கும்போது வெள்ளம் வந்து அடிச்சு அணையை ஃபுல்லாக கொண்டு போயிடுச்சு. அந்த மனுஷன் ஆங்கிலேயராக இருந்தா கூட அயல்நாட்டில் போய் தன்னுடைய சொத்துக்களை விற்று நிதி திரட்டி இங்கே கொண்டாந்து மறுபடியும் ஒரு எஃபர்ட் போட்டு அந்த அணையை கட்டி முடிச்சு மிகப்பெரிய இன்னைக்கு வந்து நூறு இருநூறு வருஷம் தாண்டி அந்த அணை மிகப்பெரிய பலமா இன்னைக்கு வந்து த தென் தமிழகத்துக்கு வந்து பயனளிக்கக்கூடியதா இருக்கு. குறிப்பா அங்க உள்ள மக்கள் வந்து நம்ம குலதெய்வத்தை கும்பிடுறாங்களா இல்லையா, அந்த பெண்ணி குயிக்கு ஒவ்வொரு வீட்லயும் வச்சு கும்பிடுவாங்க. அந்த மாதிரி அந்த பெண்ணி குயிக் தென் தமிழக மக்கள்ல வந்து உள்ளங்கள்ல வந்து நிறைந்திருக்கிறார். அப்படிப்பட்ட அணையை வந்து பாதுகாக்கிறது நம்முடைய கடமையா இல்லையா?
கண்டிப்பாக
நீங்க வந்து உங்க பங்காளி இந்தியா கூட்டணி உள்ள உள்ள கம்யூனிஸ்டோட ஏன் பேச தயங்குறீங்க? அதுதான் பிரச்சனை.
சும்மா இருங்க.
நீங்க போனீங்கன்னா அடுத்த நிமிஷம் நீங்க கேட்கிற இடத்து வரைக்கும் அவங்க கொடுக்க இருக்காங்க. ஏன் பண்ண மாட்டீங்க? அதே என்னுடைய கேள்வி.
இல்ல, அவங்களுடைய சார்பில் அவர் கருத்தை முன் வச்சுட்டாரு. அவங்களுடைய ஆட்சி முடிவதற்குள்ள அதை வந்து நிறைவேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காங்க. பாப்போம்.
அது அது கனவா இருந்தா கூட நான் நினைவா இருக்கட்டும், அது நடக்கட்டும், பார்ப்போம்.
அடுத்ததா இல்ல, நல்லதே நடக்கும், நம்ம போகலாமே அடுத்தபடி. அதுக்கடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்யணும்னு எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்டாலின் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அப்ப உங்களுடைய ஆட்சியில நீங்களும் தான் பயணம், வெளிநாடு பயணம் எல்லாம் போனீங்க, உங்களுக்கும் முதலீடெல்லாம் வந்தது, நீங்க வெள்ளை அறிக்கை தாக்கல் செஞ்சீங்களா?
இல்லைம்மா, இப்ப எங்க முதலமைச்சர் மேல வெள்ளை அறிக்கை வந்து அவருக்கு சொன்ன சப்ஜெக்ட் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வெள்ளை அறிக்கை தாக்க சொல்லி சொன்னாங்க. இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள், அதாவது அலுவல் சார்ந்த விஷயங்கள்ல இது வந்து ரொம்ப சென்சிட்டிவ் விஷயம். இந்த மூணாண்டு காலத்துல ஏன் வந்து வெள்ளை அறிக்கை தாக்கல் செய்தாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து முதல்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரணும். அதாவதுங்க, எங்க தலைவர் தான் அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு எல்லா வெளிநாடு சுற்றுப்பயணம் போனாரு. நிறைய முதலீடு இருந்தால் அங்கே வந்து முதலீட்டாளர்களை கூட்டி அந்த மாநாடு போட்டோம். அது எல்லாமே நடந்துச்சு. இன்னைக்கு எத்தனையாயிரம் பேர் வந்து வேலை வாய்ப்புகள் கிடைச்சி இன்னைக்கு வந்து எடப்பாடியார் இன்னைக்கு தன்னுடைய மனதார வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பொறுத்தளவு இந்த மூன்றாண்டு கால ஆட்சியில் நீங்க வந்து மத்திய அமலாக்கத்துறை இடிங்கிற என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஆல்ரெடி இவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்த அளவை விட மணலை வந்து இயற்கை கனிம வளத்தை வந்து திருடி நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஊழல் செஞ்சதா இவங்க மேல வந்து விசாரணையில் இருக்கு அடுத்த கட்டம். அதே மாதிரி Tamil Nadu முழுவதும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பாரை வந்து இல்லீகலா நடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுடைய வருமானம் வந்து முதலமைச்சருக்கு வந்து குடும்பத்துக்கு போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதனாலதான் இவர் முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு போய் முதலீடுகள் ஈர்க்க போல, இவர் வந்து தன்னோட தான் வந்து இல்லீகலா கள்ள பணத்தை கொண்டு வெளிநாடுகள்ல வந்து முதலீடு பண்றதுக்கு போயிட்டாரு. அதனால இவர் போனதற்கு போனதற்கு இவர் வந்து முதலீடு ஈர்த்தாரா, தன்னுடைய பணத்தை போய் வந்து முதலீடு செஞ்சாரா, அதனாலதான் வெள்ளை அறிக்கை கேட்கிறான்.
அதான் எல்லாம் சூட்கேஸ்ல சும்மா இருங்க.
அதனால வெள்ளை அறிக்கை கேட்கறது மரபு தான். அதனால எங்க மேலதான் எத்தனை வெள்ளை அறிக்கை கேட்டாங்க, நாங்க பதில் சொல்லையா? அதே மாதிரி நாங்க கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல, அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்களான்னு கேக்குறாங்க அவங்க.
எவ்வளவு Tamil Nadu க்கு இல்ல வெள்ளை அறிக்கை வெளியிடன்னு இல்ல, நாங்க இப்ப நாங்க எதிர்கட்சி, இப்ப நீங்க எங்கள்கிட்ட இந்த கேள்வி கேட்க கூடாது. இப்ப நாங்க வந்து இப்படிதான் கேட்க போறோங்க.
இல்ல நீங்க ஆளுங்கட்சியா இருக்கும்போது
நீங்க
நாங்க கே நாங்க
வெளியிட்டீங்களா?
ஆளுங்கட்சியாக இருந்த போது,
கே இதே மாதிரிதான் நாங்க கேட்டோம், நீங்க வந்து ஒரு நீட்ல வந்து இந்த மாதிரி அரசியல் பண்றீங்களே, நீங்க திமுக காங்கிரஸ் கூட்டணியில நீட்டுக்கு வந்து கையெழுத்து போட்டாங்க, காங்கிரஸை சேர்ந்த மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தான் நீட்டுக்கு ஆதரவா வாதாடுறாங்க, அதனால இன்னைக்கு பட்டியலெழுத்து பெண் அனிதா மரணத்துல வந்து அரசியல் பண்றீங்களே அப்படின்னு எங்க பொதுச்செயலாளர் அப்ப கேட்டார் முதலமைச்சர். அப்ப என்ன சொன்னார் தெரியுமா? Tamil Nadu டைய இன்னைக்கு முதலமைச்சர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எதிர்கட்சி வந்து அரசியல் செய்யாம அவியலா செய்ய அப்படின்னு கேட்டாரு. அதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நாங்க அரசியல் பண்ணாம நீ இப்ப என்ன பண்ணுவோம்? நாங்க தூங்க முடியும்? உங்கள்ட்ட வந்து வெள்ளை அறிக்கை கேட்கிறோம், பதில் சொல்லுங்க. நீங்க எங்கள்ட்ட கேட்கக்கூடாது. நாங்க ஆட்சியில இல்ல, அதிகாரத்துல இல்ல, நாங்க பவர்ல இல்ல, நீங்க தான் பவர்ல இருக்கீங்க. நாங்க உங்கள் மேல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறோம். நீங்க ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி Tamil Nadu டைய வரி பணத்தை, மக்களுடைய பணத்தை வந்து நீங்க உங்களுடைய சொந்த கஜானத்துக்கு மாத்திட்டீங்க. அதை கொண்டு நீங்க சுவிட்ச்லையும் துபாயிலையும் அமெரிக்காவிலையும் பதுக்கிட்டீங்க. அதனால நீங்க போனதை அந்த பணத்தை பாதுகாக்க நீங்க வந்து முதலீடு ஈர்க்க போல. அப்ப எங்க முதலீடு ஈர்த்தீங்க? அதை வந்து வெள்ளை அறிக்கை கேட்டீங்க. கொடுக்கறது உங்களுடைய கடமை. அதை கொடுக்காம நீங்க எதிர்கட்சியான எங்க மேல நீங்க வந்து குற்றச்சாட்டுகளே, நாங்க வந்து ஜனநாயக உரிமை கேள்வி கேட்கறது, எங்களுடைய குரல் வலையை நீங்க நசுக்கிறதுக்கு முயற்சி பண்ணக்கூடாது.
அதாவது
அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து குற்றத்தை வந்து திசை திருப்புறீங்க அப்படின்ற குற்றச்சாட்டை தான் அவங்க வைக்கிறாங்க.
ஏமா இப்ப அவர் மீது வந்து வழக்கு தொடுக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம். இதுலயே அவர் ஒத்துக்கிட்டாரு. என்ன ஒத்துக்கு, நாங்க வந்து பத்தாயிரம் கோடிக்கு மேல வந்து வெளிநாட்டுல கொண்டு அதை வந்து முடக்கிருக்கணும். அமெரிக்கா போகும்போது ஒரு நூறு சூட் கேஸ் போச்சு, எல்லாம் விமானத்துல எடுத்துட்டு போய் பணத்தை பூரா அங்க கொண்டு போய் பண்ணிக்க. அதாவது வாய்க்கு பத்தாம பேசலாமா? இங்க இருந்து அவங்க எதுவுமே எடுத்துட்டு போக இயலாது.
அவங்களை எடுத்துட்டு போனா சொல்றேன், மூன்று வருடங்களாக வந்து எத்தனையோ வந்து கவாலா கவாலா டிரான்ஸ்பர்லாம் இங்க போயிட்டு நான் சொல்றேன், குற்றச்சாட்டை வைக்கிறேன்.
ஆஹ் ஆஹ் அப்ப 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 ஹவாலா உங்க ஆட்சி காலத்திலே இருந்து கண்டினியூ ஆயிட்டுல.
கவாலா ஸ்பெஷலிஸ்ட் உங்கள்ட்ட தான் இருக்காங்க.
யாரு
யார் ரெண்டாயிரம் கோடிக்கு போதையில வர்த்தகம் பண்ணுது?
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
யார் இன்னைக்கு அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிறது? சமூக சாதிக்கு யாரு? சையது இப்ராஹிம் யாரு? இவர்களுக்கும் திமுகவுக்கும் என்ன தொடர்பு?
இங்க பாருங்க,
இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கா இல்லையா? இடி விசாரிச்சா இல்லையா?
குற்றம் அவனே அவன் வந்து தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக எங்க கட்சியை விட்டே நீக்கியாச்சு.
போதைப் பொருள்
நீக்கினவனை பத்தி ஏன் நீங்க திரும்ப திரும்ப பண்றீங்க? உங்களுக்கு நாங்க என்ன பண்றோம் நாங்க?
ஒரு நீங்க வந்து நியாயமா நீங்க நீங்க நெறியாளர்.
இல்ல, அதாவது வந்து போதை பொருள் சம்பந்தப்பட்ட அதிகமான குற்றங்கள் வந்து திமுக ஆட்சியில நடக்கப்படுது அப்படின்றதுதான் உண்மையா பார்க்கப்படுது.
ரெண்டாயிரம் கோடி
ஏமா இங்க பாருமா, திமுக ஆட்சி பிடிக்கிறதுனாலதான் வெளியில தெரியுது. இவங்க ஆட்சியில அதை பிடிக்காம மூடி மறைச்சாங்க. நாங்க வெளி வேஷம் போடல. நாங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம இந்த நாலு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு கிலோ கிரைன் பிடிச்சாங்க, கஞ்சா பிடிக்கிறாங்க. இப்படி வரிசையா பிடிக்கிறது பூரா நாங்க நிருபர்களை கூப்பிட்டு பேட்டி கொடுத்துட்றாங்க எங்க காவல்துறை. அதனால வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இவங்க ஆட்சி காலத்துல எல்லாத்தையும் கமுக்கமா மூடி வச்சுக்கிட்டு இருந்ததுனால வெளி உலகத்துக்கு தெரியல.
நாங்க
ஆகையினால எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியை பத்தி அப்படி நாங்க தவறு செஞ்சிருந்தா மீண்டும் நாங்க வந்து நாற்பது தொகுதிகள்லயும் நாங்க ஜெயிச்சிருக்க முடியுமா? மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்களா? இவங்க வாய்க்கு பத்தாம ஊரம் வாயிலேயே வர சொல்ற வேலை. ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க யாரு கூட கூட்டணியில இருந்தாங்களோ அவர் ஏற்கனவே டீ கடை வச்சு வடை சுட்டுட்டு இருந்தவர், அவரோட சேர்ந்ததுனால அந்த பழக்க தோஷம் இவங்களை ஒட்டிக்கிருச்சு.
இல்ல அந்த வட சுட்டவரே இப்ப வந்து இப்ப வந்து ஒரு ஒன்றிய அரசு இல்ல மத்திய அரசோட பங்காளி ஆயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க சொல்ற விஷயம் தான் நாணய வெளியீட்டு விழாவா இருக்கட்டும், எல்லா அனுமதி அவருடைய உங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கருணாநிதியுடைய சிலை பேனா சிலைக்கு அனுமதி வாங்குறது இருக்கட்டும், இன்றைக்கு மத்திய அரசோட இணக்கமான ஒரு சூழலை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு இருபதாயிரம் ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு சம்பளம் உள்ள இந்த அரசால, ஆனா வந்து இருநூத்தி நாற்பது கோடி செலவு பண்ணி கார்னேஸ் நடத்துறாங்க. அந்த மாதிரி இந்த அரசு இந்த அரசு ஒரு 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 இது உண்மையா இல்லையா?
இங்க பாருங்க, உண்மைக்கு புறம்பான செய்தியை பதிவு பண்ணாதீங்க சார். இருங்க. ஏ எது உண்மை?
இது உண்மையா இல்லையா? ஒரு நடிகை நடிகை பெத்துராஜ், அவங்க பேர் என்ன, நிவேதா பெத்துராஜ் வந்து கார் ரேஸ் உலகமே பேசிக்கிறது, Tamil Nadu பேசிக்கிறது, ஒத்துக்கிறா இல்லையா?
இருங்க, இங்க இருங்க சார்.
அவருக்கு தான் இன்னைக்கு துணை முதலமைச்சராக்கி துணை முதலமைச்சராக்கி அவரை வந்து அழகு பாக்குறீங்க.
என்ன உங்களுக்கு தான் தெரியும் பேசுறீங்க.
அவரை வந்து விளையாட்டு பிள்ளையை வந்து நாட்டுடைய துணை முதலமைச்சரா, அதுதான் நான் சொல்லிட்டேன்.
ஏமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இருநூத்தி ஏ இருங்க சார், ஏன் சும்மா
நீங்க வந்து நீங்க நீங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அவருடைய கருத்து அவரு சொல்லட்டும்.
இருநூத்தி நாற்பது கோடிங்கிறது முழுசா பொய், வெறும் நாற்பது கோடி தான், புரிஞ்சுக்கோங்க. இருநூத்தி நாற்பது கோடி அல்ல, வெறும் நாற்பது கோடி ரூபாய் தான்.
இல்ல, இன்றைய அந்த இந்த அரசாங்கத்துல அந்த நிதி பற்றாக்குறை வந்து இருக்கு.
இப்ப இப்ப இந்த மாதிரி ஒரு
இது
இன்றைய காலை
பொய்யான தகவலை சொல்லும் போது வெள்ளை அறிக்கை கேட்பாரா கேட்க மாட்டாரா?
இல்ல இல்ல பொய்யான தகவல் இல்லைங்க. பாருங்க, இது
இருநூத்தி நாற்பது கோடி செலவு பண்ணது கவர்மெண்டே அலாட் பண்ணி, இது விஷயமே அதிமுக வந்து உயர்நீதிமன்றத்தை கேஸ் போட்டு நாற்பது கோடி அலாட் பண்ணியிருந்தாங்க.
யார் சொன்னா?
அதாவது முதற்கட்ட செலவுக்கு நாற்பது கோடி அலாட் பண்றாங்க. அதுக்கடுத்து இருநூறு கோடி எப்ப வந்து இல்ல கொடுத்து கொடுத்தாங்க.
கொடுக்கல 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 இல்லங்க, வெறும் நாற்பது கோடி தான்.
அது எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்றேன், எப்படி கொடுத்தாங்கன்னு சொல்றேன்.
சும்மா.
நாற்பது கோடி வந்து முதற்கட்டமா, அதுக்கு
திரு செந்தில்வேல் அவர்கள் கொஞ்சம் சற்று அவரை பதில் சொல்ல விட்டா.
இல்ல ஐயா வந்து இப்ப நாங்க ஒரு நிமிஷம் இந்த கார் ரேஸ் விஷயமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல வழக்கறிஞர்கள் சார்பா வழக்கு தொடர்ந்து அந்த வழக்குல கவர்மெண்ட் அப்டேட் போட்டுருக்காங்க. நான் நாங்க நாற்பது கோடி முதற்கட்டமா ரிலீஸ் பண்றோம், மீதியை வந்து நாங்க ரிலீஸ் பண்றோம் தான் சொன்னாங்க. அப்புறம் ஸ்டே கொடுத்தாங்க.
ஆனா பண்ணல பண்ணல
ஐயா
அதுக்கடுத்து
பண்ணல, சும்மா பேசக்கூடாது
ஒரு நிமிடம்.
அதுக்கடுத்து கேஸ் முடிஞ்சு வழக்கு அமௌண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணி கே இது உங்களுக்கு
பேசக்கூடாது, சும்மா இருங்க. ரிலீஸ் பண்ண
ஐயா செந்தில்வேல் ஐயா அவர்களே, உங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கப்படும், ஒரு நிமிடம்.
கார் ரேஸ் நடத்தி
அதாவது நிதி பற்றாக்குறை இருக்கக்கூடிய இந்த தமிழகத்துல இந்த சூழல் இருக்கு இல்லையா, உங்களுடைய ஆட்சியில நிதி பத்தலன்னு சொல்றீங்களா, இப்போ இந்த கார் ரேஸ் தேவையா? இதுதான் மக்களுடைய கேள்வி.
ஏமா, இது வந்து உலகளாவிய ஆசியாவில நடக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நிகழ்வு இது. இது போன்ற விளையாட்டு துறையில இந்த மாதிரி எல்லாம் நடத்தினா தான் நம்ம இருக்கிறோங்கிறதாவது வெளி உலகத்துக்கு தெரிய வரும். சரி, Tamil Nadu ல கார் ரேஸ் நடத்துறாங்க, கிரிக்கெட் மேட்ச் நடத்துறாங்க, ஹாக்கி மேட்ச் நடத்துறாங்க, கபடி போட்டி நடத்துறாங்க, இன்னும் ஏனைய விளையாட்டு போட்டிகள்லாம் இங்க நடக்குது. இது வந்து ஒலிம்பிக்குக்கும் நம்ம ஆட்களை தயார் பண்ணி அனுப்புறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முத்திர குத்துறோம். அப்படி பண்ணும்போது விளையாட்டுக்கு வந்து ஒவ்வொரு க நம்ம நாடு மட்டும் இல்ல, மற்ற இதர நாடுகளும் அதுக்காக நிறைய ஸ்பெண்ட் பண்றாங்க.
இல்ல இந்த கருத்தை வரவேற்போம். நம்மளுக்கு வந்து அருமையான கார் ரேஸ் கிரவுண்டு இருங்காட்டுக்கோட்டை ஸ்ரீமன் பக்கத்துக்கு புரட்சித்தலைவர் அம்மாவுடைய ஆட்சியிலே எத்தனையோ ஆயிரத்தி நிலம் பிறப்புல அந்த வந்து கார் ரேஸ் கிரவுண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
சரியா?
அந்த இங்க நடத்தலாமே. ஏன் வந்து ஹாஸ்பிட்டல், உயர்நீதிமன்றம், செக்ரட்டரியேட் உள்ள பகுதியில மக்கள் சென்சிட்டிவ் ஆர்மி ஏரியா
ஒரு முக்கிய சாலைகள்
இருங்க இருங்க,
ஏன் நடத்தலாம்? ஏன் இங்க நடத்தினா ஏத்துக்குவாங்க மக்கள்?
கண்டிப்பாக ஐயா, ஒரு முக்கிய சாலைகள் எல்லாம் நீங்க வழிமறைத்து நீங்க நடத்துறீங்க.
இங்க பாருங்க, இருமா இருமா ஒரு விஷயம், அங்க ஒன்னு ரெண்டு மூணு நடந்துச்சு, நாலாவது மேட்ச் தான் இங்க நடந்துச்சு. மூணு மேட்ச் ஏற்கனவே இருங்காட்டுக்கோட்டையில முடிச்சு நாலாவது மேட்ச் ஃபைனல் மேட்ச் தான் இங்க வந்து நடந்துச்சு. அதுவே தெரியாம அவர் பாட்டுக்கு ஏதோ பேசுறாரு.
எல்லாமே எங்களுக்கு தெரியும். வழக்கு போடதான் நாங்க தான். நீங்க தவறுன்னு சொல்றேன்.
ஆமா ஆமா ஆமா,
நீங்க வந்து சிட்டிக்குள்ள மைய பகுதியில தலைமைச் செயலகம், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், மல்டி இல்ல நீங்க இந்த இன்னைக்கு இன்னைக்கு வந்து மத்திய அரசோடு நீங்க நீங்க சொல்ற ஒன்றிய அரசோடு நீங்க ஒன்றிய பங்காளி ஆயிட்டீங்க.
ஏன் அன்னைக்கு ஸ்டே வாங்குறது சார்? அன்னைக்கு ஸ்டே வாங்க வேண்டியதானே, நடத்தக்கூடாது ஸ்டே வாங்கிருக்கலாம்ல. ஏன் அன்னைக்கு ஸ்டே வாங்கல? சும்மா பொறுங்க.
அதனால நீதிமன்றமும் உங்களுக்கு ஒத்துழைக்கு நான் சொல்றேன்.
ஆமா, நீதிமன்றம் ஒத்துழைக்குது. இன்னைக்கு மதுரை கோர்ட்ல நேத்து நடந்த நிகழ்ச்சி தெரியுமா உங்களுக்கு?
ஆமா ஆமா தெரியுமே உங்களுடைய உங்களுடைய வில்சன்.
என்ன தெரியும்? வில்சனை புடிச்சு வாங்க வாங்க வாங்குறாரு.
ஆமா, வில்சன் வந்து வில்சன் வந்துங்க அவர் வந்து மிஸ்பிஹேவ் பண்ணது கோர்ட்ல தவறான தகவலை சொல்லியிருக்காரு.
ஆஹ்
கோர்ட்டை வந்து அவமதிக்கிற மாதிரி வந்து தன்னுடைய தன்னுடைய ஆக்ஷனால பாடி லாங்குவேஜை காமிச்சிட்டாரு.
என்ன தவறான தவறா தவறான தகவல் சொல்லல, அந்த தகவல் எனக்கும் தெரியும்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷங்க, இல்ல இல்ல அது அந்த வழக்கு வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு எதிரான வழக்கு.
ஆமா,
டிஎன்பிஎஸ்சில அவர் வந்து கவுன்சிலா அவர் என்கேஜ் பண்றாங்க. அவர் என்ன பண்ணணும், வித்தின் ஸ்டெப்லேடர் பீரியட்ல வந்து அந்த கவுண்டரை போடணும். போடாம இவர் வந்து வந்து அந்த லெத்தார்ஜிக் மேனர்ல அந்த கோர்ட்ல தன்னுடைய பிரசன்டேஷன் வைக்கிறார். அதுக்கு தான் வந்து நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு. அவர் வந்து வழக்கு சம்பந்தமா கண்டிக்கல. அவர் வந்து லெத்தார்ஜிக் மேனர்ல தன்னுடைய பாடி லாங்குவேஜ அங்க வந்து ஒழுங்கா காமிக்கல.
அதாங்க
தன்னுடைய அதிகார திமிர்ல ஆள்றம்ங்கிற வந்து ஒரு அழகாட்சத்துல அதை காமிச்சாரு. அதனால நீதிமன்றம் கண்டிச்சிருக்கு.
இங்க பாருங்க, நீதிமன்றம் அதுல வந்து ஒரு இது டைரக்ஷன் கொடுக்குது.
ஆமா,
அந்த டைரக்ஷனை இம்ப்ளிமெண்டேஷன் கொடுக்குது.
இல்ல இதெல்லாம் நடந்தவன் தான் இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்து அந்த கேஸுக்கு ரிலீஃப் கொடுத்திருக்காரு.
இங்க பாருங்க, இன்ட்ரீம் ஆர்டர் கொடுத்ததோட நிப்பாட்டாம ரிலீஃப் கொடுத்ததுனாலதான் இவர் அங்க பேச வேண்டிய சூழ்நிலையே வருது. அதனால வில்சன் வந்து இங்க பாருங்க, அவர் சீனியர் அட்வொகேட்.
இது நடந்து நல்லா பாருங்க, அந்த வீடியோவும் பாருங்க, நானும் விசாரிச்சிட்டேன். இது நடந்தவனதான் இத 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 நடந்தவனதான் மாண்புமிகு ஜஸ்டிஸ் அவர்கள் என்ன செஞ்சிருக்காருன்னா, இவருடைய அந்த பிஹேவியரை வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு இமீடியட்டா ஆர்டர் கொடுத்து refer to matter chief justice, நான் வந்து தலைமை நீதிபதிக்கு அனுப்புறேன், நான் விசாரிக்க முடியும் அனுப்பிச்சு வச்சுட்டாரு.
இங்க பாருங்க, வீடியோ என்கிட்ட இருக்கிறதுனாலதான் நான் பேசுறேன். இங்க பாருங்க, இல்ல நான் எனக்கு
இதுதான் மேட்டர்.
இது மட்டுமல்ல, மதுரை நீதிமன்றங்களால சில குற்றச்சாட்டுகள்லாம் வந்து திமுக ஆட்சியின் மீது வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, இருங்க ஐயா, என்ன சொல்றாங்கன்னா, வெளிநாட்டுக்கு போய் முதலீடு ஈர்த்துட்டு வந்ததெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம், ஆனா இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் வந்து அதை ஒழுங்கா வந்து பின்பற்றல, அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க, அதனாலே வரவங்க திரும்பி போயிடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, நீதிபதிகளே குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க சில நாட்களுக்கு முன்னாடி.
ஏம்மா அதுதாம்மா. ஏம்மா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராகத்தான் நீதிமன்றமும் ஒன்றிய அரசும் செயல்படுது. ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் நீதிமன்றங்கள் செயல்படுகின்ற காரணத்தினால் மாநில அரசை எந்தெந்த வழிகளில் கார்னர் பண்ண வேண்டுமோ அந்தந்த வழிகளில் கார்னர் செய்கிறார்கள். அது இவருக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் பல்வேறு வழக்குகளை பல்வேறு வழக்குகளை இவர்கள் என்ன சொன்னார்கள், இவர்களாக சுவமோட்டோவாக எடுத்து விசாரிப்பதாக பல கேசுகளை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
இல்லம்மா
இது போன்ற நிகழ்வுகள்லாம் இதற்கு முன்பு நடந்ததே இல்லை. சுவமோட்டோவாக ஒரு வழக்கை எடுத்து விசாரிப்பது என்றால் ஒரு மிகப்பெரிய வேற அசாதாரண சூழ்நிலையில் ஏதாவது நடந்திருந்தால் தான் அது போன்று ஹைகோர்ட் நீதிபதிகள் எடுத்து விசாரிப்பார்கள். ஆனால் இவர்கள் ஒரு நடந்து ஒரு வழக்கு முடிந்த வழக்கை அதை திரும்ப சுவமோட்டோவாக எடுத்து விசாரிப்பது என்பது இந்த அரசுக்கு வந்து இந்த அரசுக்கு வந்து இடையூறு செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு செய்கின்ற செயல்கள்.
இல்ல இல்ல தவறான தகவல் சொல்றேன், விளக்க சொல்றேன்.
இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்கள் மனித சங்கிலி போராட்டம் நடத்துகிறார்கள் அல்லவா, அதுக்கு வாருங்கள். இது எதுக்கு பழைய கதை, நமக்கு வேண்டாம். இந்த மனித சங்கிலி போராட்டத்துக்கு எதுக்காக பண்றாங்க? சொத்து வரி கூட்டிட்டாங்கன்னு. சொத்து வரி கூட்டலைன்னா ஆண்டுக்கு ஒரு முறை சொத்து வரி கூட்டுறோம். இவங்க ஆட்சியில சொத்து வரி கொஞ்சம் கொஞ்சமா தான் கூட்டினாங்க, கூட்டலைன்னு தான் நான் சொல்றேன்.
ஆறு சதவீதம் உயர்த்தி இருக்கிறதா
ஆறு சதவீதம் தான்டா. ஆறு சதவீதம் உயர்த்தினா தான் இன்றைக்கு இருக்க சம்பளம் பஞ்சப்படி அது இதுன்னு எல்லாமே கூடியிருக்குல்ல. நேற்று ஒரு விலைவாசி, இன்றைக்கு ஒரு விலைவாசி இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம அதுக்கு தகுந்தாற் போல நம்ம வந்து அதை பண்ணித்தானே ஆகணும். வரியை கூட்டலைன்னா எப்படி சம்பளம் கொடுக்க முடியும்? எப்படி அரசாங்கம் நடக்கும்?
மக்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, இலவசங்களை குறைங்க, ஏன் வந்து சொத்து வரி மின்கட்டண வரி எல்லாம் உயர்த்துறீங்க, இலவசங்களை குறைத்துட்டு நிதி பற்றாக்குறையை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க.
சரி சரிடா கண்ணு, நாங்கள் வந்து படிப்படியாக நாங்கள் இப்போ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு முன்னாடி நாங்கள் இதெல்லாம் சரி செய்து அதுக்கப்புறம் மீண்டும் ஆட்சிக்கு வரும்போது எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம்.
நன்றி ஐயா. ப பல பேசு பொருளாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை பத்தி நம்ம இன்னைக்கு விவாதிச்சோம். நன்றி.